இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பிரத்யேகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஒன்று, நம்ம எப்பவுமே வழிபடக்கூடிய இந்த விசேஷ நாட்களில் மிகவும் அற்புத சக்தி வாய்ந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய நாள். இது என்ன நாள்? சிவராத்திரி. அம்பாளுக்கு நவராத்திரி, பரமேஸ்வரனுக்கு சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த பரமேஸ்வரருக்கு உண்டான விசேஷ நாட்களில் இந்த சிவராத்திரி வரும். பக்ஷ சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய பட்சத்தில் வரக்கூடிய சிவராத்திரி. அப்போ மாதத்துக்கு 2 சிவராத்திரி வருது. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி. இதுக்கு ஒரு மகத்துவங்கள் அதிகம். நம்ம சற்றென்று அனுகிரகம் தரக்கூடிய தெய்வங்களில் பரமேஸ்வரர் உண்டு. அவர் வரத்தை கொடுத்து உடனே அவளுக்கு அந்த அனுகிரகத்தையும் தந்துடுவார். யார்கிட்டையும் கிடைக்காத வரத்தை சிவன்கிட்ட நம்ம பெற முடியும். அது எப்போ குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா சிவராத்திரி என்று. மற்ற கிரகங்கள்லிருந்து மேலே இருக்கக்கூடிய சிவலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு ஒரு அற்புதமான சக்தி பரவக்கூடிய ஒரு நாள் இந்த சிவராத்திரி நாள். அன்றைய நாளில் அன்றைய இரவு ஒரு பிரம்மாண்டமான அதிர்வு நம்மளுக்குள் நிலைத்திருக்கும். அந்த நிலைத்திருக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த சிவராத்திரி. அப்பேற்பட்ட இந்த சிவராத்திரிக்கு மகத்துவம் மகிமை அதிகம். இந்த சிவராத்திரியை எவ்வாறு நாம் வழிபட வேண்டும்? கோயில்களில் பார்த்துட்டோம்னா 5 கால அபிஷேகம், 4 கால அபிஷேகம் நடக்கும். ஒவ்வொரு ஜாமத்தை ஒரு காலம் என்று சொல்வார்கள். 10லிருந்து 12 அது ஒரு ஜாமமாக எடுத்துப்போம். அடுத்தது பார்த்துட்டேன்னா 12லேருந்து 2 மணிக்குள்ள ஒரு ரெண்டாவது ஜாமம். அடுத்தது பார்த்துட்டோம்னா 3லேருந்து 4, அடுத்தது 4லேருந்து 5லேருந்து 7க்குள்ள, இப்படி 4 காலங்களாக 5 காலங்களாக நம்ம பரமேஸ்வருக்கு அபிஷேகம் பண்ணுவோம். பஞ்சாமிர்தம், பால், தயிர், திருமஞ்சனம், அரிசி பொடியில், சந்தனத்தில், பன்னீரில், விபூதியில் அபிஷேகம் பண்ணுவார். சில ஆலயங்களில் நந்திக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணுறது. அப்படி சிவராத்திரி விசேஷ காலங்களாக 4 காலம் சிறப்பான அபிஷேகம் நடக்கிற வழக்கங்கள் உண்டு.
இரவு முழுக்க எவரொருவர் சிவநாமத்தை சொல்கிறாரோ அவர் இந்த வருஷம் பூரா சிவராத்திரியை விரதம் இருந்ததற்கு பலன்கள் கிடைத்து விடும்னு சொல்லுறார். அதுதான் அந்த சிவராத்திரியினுடைய மகிமை. அப்ப எவரொருவர் இந்த சிவராத்திரியை ஸ்ரத்தையாக வழிபடுறாரோ, எவரொருவர் இந்த சிவராத்திரியில பக்தியாக வழிபடுறாரோ, எவரொருவர் இந்த சிவராத்திரியில மகிமையோடு வழிபடுறாளோ அவளுக்கு பேரானந்தம் கிடைக்கிறதும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. அப்பேற்பட்ட அற்புதமாக இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரி இருக்கு. சிவபெருமான வணங்குறதுக்கு சைவம் என்று பெயர். அந்த சைவ வழிபாடுல இறைவனை நாம் வேண்டி வணங்கி மகிழ்ந்திருக்கக்கூடிய இறைவனிடத்தில் வரத்தை பெறுகிறோம். அப்பேற்பட்ட அந்த அற்புதமான நாள் தான் இன்றைய நாள். கோயிலில் நடக்கக்கூடிய 4 காலம் அல்லது பஞ்சகாலம் 5 கால அபிஷேகத்தில் கலந்து கொண்டு இரவு முழுக்கும் இருக்கக்கூடிய அந்த பேராற்றல்களை நம்மளுக்குள்ள பெருக செய்து நகாரம் மகாரம் சிகாரம் வகாரம் யகாரம்னு சொல்லக்கூடிய 5 கார சக்திகளை நமசிவாய என்ற மந்திரத்தை ஜபித்து இறைவனுடைய நாமத்தை நமக்குள் செலுத்தி இந்த சிவராத்திரியை நாம் வேண்டி வணங்கும் பொழுது சிவன் நம்ம வேண்டும் பொழுது சக்தி நம்மளுக்குள் பெருகும். அதுதான் சிவசக்தி ஸ்வரூபம் என்று சொல்வதுண்டு. அப்பேற்பட்ட அற்புதமான நாளாக இன்றைய இந்த நாள் இருக்குது. அதனால் சிவராத்திரி யாரெல்லாம் வேண்டி வணங்குறாளோ அவளுக்கு கல்யாண விசேஷங்களுக்கு கல்யாணம் ஆகும். அடுத்தது பார்த்துட்டுலாம் குழந்தை வரம் வேண்டவாளுக்கு குழந்தை வரம் போன்ற எல்லா பிரார்த்தனைகளுக்கும் பலன் உண்டுன்னு சொல்லி மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.